எல்லாருக்கும் வணக்கங்க. Katral Azhagu I A S Academy சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இம்பார்ட்டண்ட் ஆர்டிகல்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ naanmudhalvan எக்ஸாமுக்கு. ஸோ அதான் நான் வந்து கொஞ்ச நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ வந்து முடியாமல் போயிடுச்சு. அட்லீஸ்ட் இன்றைக்காச்சும் வந்து போட்டுடலாம் அப்படின்னு தான் வந்து வீடியோ நான் மேக் பண்ணுறேங்க. சரி, ஓகேங்க. இந்த ஆர்டிக்கல் ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து நெட்டில் வந்து பார்த்து வந்து வந்து படிங்க. ஸோ இந்த நோட்ஸ் வந்து கேட்காதீங்க. இது வந்து நம்ம ரெடி பண்ணதில்லை. ஸோ வந்து எமர்ஜென்சிக்கு நம்ம ரெடி பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இது வந்து சோர்ஸ் வந்து வேறு ஆன்லைனில் இருந்தால் நான் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருப்பீங்களா? ஸோ அதில் இந்த ஆர்டிகல்ஸ் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. So article one two three வந்து பார்த்துக்கோங்க. So name and territory of the union ஒன்று நீங்கள் வந்து இதை வந்து லைட்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டாலே வந்து போதுங்க. ஸோ ஓகேவா? Name and territory of the union பற்றி பேசும் article one. So article two பார்த்தீங்கன்னா admission and establishment of a new state. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பக்கத்து ஒரு ஒரு பாகிஸ்தான் வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அங்கேருந்து ஒரு புது டெரிட்டரியை வந்து நம்ம நம்ம எல்லைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம வந்து முடிவு எடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசுகிறது எல்லாமே ஆர்டிகல் டூ. அதே ஒரு புது ஸ்டேட்டே வந்து நம்ம உருவாக்கணும், ஃபார்மேஷன் ஆஃப் நியூ ஸ்டேட்ஸு, அல்லது இருக்கிற ஏரியாவை ஆல்டர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி, எக்ஸிஸ்டிங் ஸ்டேட்ஸோட ஏரியாவை வந்து பவுண்ட்ரியெல்லாம் ஆல்டர் பண்ணி கொஞ்சம் ஒரு புது இது உருவாக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறது ஆர்டிகல் த்ரீ. இந்த மூணு வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபைவ் லெவன் பார்ட் டூ கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா ஃபைவ் வந்து சிட்டிசன்ஷிப்பை பற்றி வந்து பேசுங்க. அதே மாதிரி சிக்ஸ் வந்து ரைட்ஸ் ஆஃப் சிட்டிசன்ஷிப் என்ன, அதே மாதிரி டென்னு லெவனு இது வந்து பார்த்துக்கோங்க. செவன் எயிட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் தேவையில்லை. ஏன்னா கா நம்மளோட சிட்டிசன்ஷிப் ரைட்ஸை பற்றி பேசும், கண்டினியூஸை பற்றி டென்னும். லெவன் வந்து parliament to regulate the right of citizenship by law. So இது இதெல்லாமே ஃபைவ் டு லெவன் வந்து ஆர்டிகல்ஸ். மெயினாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து படிக்க போகிறீங்க அப்படின்னா பாலிட்டியில் பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு பார்ட்ஸு, அது என்ன பார்ட்டு அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸோ இந்த பார்ட்டு எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் இருக்குது, ஸோ அதையும் வந்து படிங்க. ஸோ அதை முடிச்சுட்டு உள்ளே உள்ளே வாங்க, ஓகேவா? அடுத்து article twelve to thirty five பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து படிக்கணும். ஏன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? So article twelve definition of ஸ்டேட்டும் தேர்ட்டீனும் வந்து உங்களுக்கு இந்த இந்த ரெண்டு ஆர்டிக்கலும் வந்து ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பார்ட் த்ரீக்குள்ளே உங்களுக்கு ஃபோர்டீன்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் வந்து எல்லாமே தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து படிக்கணும், ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா இது வந்து நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறதுனால என்னென்ன எது எது வருது. ஸோ ரைட் டு ஈக்குவாலிட்டியில் வந்து எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் வருது. So fourteen to fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen. So fourteen வந்து ஈக்குவாலிட்டி பிஃபோர் லான்னு சொல்லுவோம், all are equal before law. Prohibition of டிஸ்கிரிமினேஷனை வந்து ப்ரோஹிபிஷன் பண்ணுறது ஃபிஃப்டீனு. சிக்ஸ்டீன் வந்து equal opportunity in public employment. Seventeen வந்து அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி. அதே மாதிரி எயிட்டீன் வந்து டைட்டில் அபாலிஷ் பண்ணுறது. அதே ரைட் டு ஃப்ரீடம் வந்து nineteen to twenty two. So நைன்டீனில் பார்த்தோம் அப்படின்னா guarantee six rights to the citizen of India. So ஒரு ஒன்பது ரைட்ஸ் வந்து இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. Freedom of speech and expression, அப்புறம் அசம்பிள் பீஸ்ஃபுல்லி வித்தவுட் ஆர்ம்ஸு, அதே மாதிரி freedom to association or union, freedom to move freely, எங்கே வேணாலும் டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு வரலாம். அதே மாதிரி freedom to reside and settle in any part of the territory of India, எங்கேனாலும் ரிசைட் பண்ணி செட்டில் ஆகலாம். அதே மாதிரி சிக்ஸ் வந்து எடுத்துட்டாங்க போல். செவன் வந்து freedom to practice any profession or carry any occupation, trade or business வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் டுவெண்ட்டி நைன் கீழே வருது.
சாரி நைன்டீன் கீழே வருது. அடுத்து twenty protection respect to conviction of offences main. Twenty one வந்து லைஃப் அண்ட் பர்சனல் லிபர்ட்டி வந்து ப்ரொடெக்ஷன் வந்து பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது டுவெண்ட்டி ஒன், அதை பற்றி பேசும். டுவெண்ட்டி டூவில் வந்து protection against arrest and detention in certain கேசஸில் வந்து பேசக்கூடியது. ஸோ இது டுவெண்ட்டி டூ. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீடம் ரிலேட்டடான ரைட்ஸ். அடுத்து எக்ஸ்ப்ளாய்டேஷனு. எக்ஸ்ப்ளாய்டேஷன் வந்து twenty three and twenty four. Twenty three வந்து ஹியூமன் பீயிங்ஸோட டிராஃபிக்கிங், அப்புறம் ஃபோர்ஸ் லேபரை பற்றி வந்து ப்ரோஹிபிட் பண்ணுறதை பற்றி பேசுகிறது. டுவெண்ட்டி ஃபோர் வந்து prohibition of employment of children children So வந்து சில்ட்ரன் எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து இது ப்ரோஹிபிட் பண்ணுறது மெயினாக under the age of fourteen, ஓகேவா, இன் ஃபேக்ட்ரிஸ் அண்ட் மைன்ஸில். அதுதான் வந்து டுவெண்ட்டி ஃபோர். ஸோ ஓகே, அடுத்து twenty five to twenty eight பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரைட் அகேன்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க, ஆனால் இல்லை. ஸோ இது ரைட்ஸ் டு ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜியன்னு சொல்லுவோம். ஸோ இந்த twenty five to twenty eight இதையும் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எக்ஸ்ப்ளாய்டேஷன் இல்லை, ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜியன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து என்ன அப்படின்னா so propagation of any religion practice பண்ணலாம், ப்ரோ ஃப்ரீடம் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து freedom to manage religious affairs. Twenty seven freedom to pay taxes for promotion of any particular region. Twenty eight வந்து freedom from attending religious இன்ஸ் ஆமாம் இன்ஸ்டிடியூஷன். ஸோ ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் அது ஓகே. அதாவது இது டுவெண்ட்டி எயிட் என்ன அப்படின்னா ஏதாச்சும் ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது கொடுத்தாங்க, ஏதாவது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில் ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ அதை வந்து நம்ம அட்டன் பண்ணலாம், இல்லை நம்ம பண்ணாமல் இருக்கலாம், அது நம்மளோட சொந்த விருப்பம், அதை அந்த மாதிரி பேசுகிறது. ஸோ மெயினாக ரிலீஜியன் ரிலேட்டடாக பேசக்கூடிய இந்த நாலு ஆர்டிக்கல். அடுத்து கல்ச்சுரல் அண்ட் எஜுகேஷனல் ரைட்ஸ் வந்து முக்கியம். ஸோ இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வர்ற எல்லாமே முக்கியம். தேர்ட்டி கிட்டத்தட்ட தேர்ட்டி டூ வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துக்கங்க, ஓகேவா. ஸோ அதான் போதும். ரைட்டு கான்ஸ்டியூஷனல் ரெமடின்னு சொல்லுவோம் தேர்ட்டி டூவை. ஓகே, அடுத்து டுவெண்ட்டி நைனும் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல் அண்ட் எஜுகேஷன் ரைட்ஸ்னு சொல்லியிருப்போம்ல. ஸோ இது வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் மைனாரிட்டியும் rights to minorities to establish administers educational institution வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. ஸோ இந்த ஆர்டிகல் கிட்டத்தட்ட நீங்கள் தேர்ட்டி டூ வரைக்கும் பார்க்கணும். ஃபோர்டீன்லேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேவா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டிபிஎஸ்பி. டிபிஎஸ்பியில் சில இது மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இதில் சொல்லிடுறேன். ஸோ என்னென்னா free legal aid, so equal justice and free legal aid வந்து தேர்ட்டி நைன் ஏ வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அது மாதிரி வில்லேஜ் பஞ்சாயத்து ஃபார்ட்டி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி right to forty one right to work to education, அதே மாதிரி பப்ளிக் அசிஸ்டன்ஸு இதை பார்த்துக்கோங்க. So living wages forty three வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து மெயினு பார்த்துக்கோங்க, இந்த ஆர்டிக்கிள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து free and compulsory education forty five வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேறு அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அவங்களோட இம்ப்ரூவ் பப்ளிக் ஹெல்த்து, ஸோ அந்த ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன் வந்து பார்த்துக்கோங்க. மெயினாக இது பார்த்துக்கோங்க, ஃபார்ட்டி சிக்ஸும் ஃபார்ட்டி செவனும் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா promotion of education and economic interest of scheduled caste, scheduled tribes and O B C இது வந்து பார்த்துக்கோங்க. Agriculture and animal husbandry forty eight. அதே மாதிரி மோனுமெண்ட்ஸ் அதெல்லாம் ப்ரொடெக்ஷன் வந்து பண்ணுறது, ஸோ அதுக்கான ஆர்டிகல் ஃபார்ட்டி நைனு.
இன்டர்நேஷ்னல் பீஸ் அண்ட் செக்யூரிட்டியை ப்ரொமோட் பண்ணுறது. ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. ஃபிஃப்டி ஒன்று. ஸோ இந்த ஃபிஃப்டி அப்படிங்கிற ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் வந்து பார்த்துக்கோங்க. Separation of judiciary from the executive, எக்ஸிக்யூட்டிவ்லேருந்து judiciary வந்து பிரித்து வந்து கொடுக்கக்கூடிய ஆர்டிகல் வந்து ஃபிஃப்டி. ஸோ இவ்வளோ மட்டும் பாருங்கள் டிபிஎஸ்பியில். அடுத்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஸோ டியூட்டிஸில் வந்து சில டியூட்டிஸ் வந்து பார்த்துக்கோங்க. பதினொன்று இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், பதினொன்று வந்து வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பத்து இருந்தது, அதுக்கப்புறம் வந்து அமெண்ட்மெண்ட்டை போட்டு ஒன்று ஆட் பண்ணி ஸோ பதினொன்று வந்து வந்திருக்கு. அதான் அமெண்ட்மெண்ட்டை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டியூட்டிஸ் வந்து சும்மா பார்த்துக்கோங்க, எல்லாமே வந்து டியூட்டிஸில் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா சும்மா அது வந்து ரொம்பலாம் கஷ்டமாக இருக்காது, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும் ஃபண்டமெண்டல் டியூட்டி. ஸோ இந்த ஃப்ளாகுக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்குறது, மோனுமெண்ட்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வரும் அந்த டியூட்டிஸில். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபிஃப்டி டூ. ஸோ வந்து பார்ட் ஃபைவ் ஃபிஃப்டி டூலேருந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் இருக்கும். இதில் மெயினாக இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. பிரசிடென்ட் பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி எலெக்ஷன் ஆஃப் பிரசிடென்ட்டு, இம்பீச்மெண்ட்டு, அதே மாதிரி வைஸ் பிரசிடென்ட்டு அவங்களோடது எலெக்ஷனு, அப்புறம் பேட்டர்னிங் பவர்ஸ் ஆஃப் the பிரசிடென்ட்டோட power, council of ministers பார்த்துக்கோங்க, அட்டார்னி ஜெனரல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இவ்வளோ தான், இது மட்டும் போதுமானது. ஸோ அடுத்து பார்லிமெண்ட்டு வந்து பார்க்கலாம், ராஜ்யசபா, ஆனால் அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. மணி பில்ஸோட டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க, மணி பில்ஸோட டெஃபினேஷன் வந்து பார்த்துக்கோங்க, அது என்ன ஆர்டிக்கல் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி இப்போ ஆனுவல் ஃபினான்ஷியல் பட்ஜெட்டோட ஆர்டிக்கல். அடுத்து establishment of supreme court. Supreme court பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜட்ஜஸோட சேலரி, ஸோ அது மாதிரி chief justice, acting chief justice போடுறதை பற்றி பேசுகிறது, அப்புறம் அடாக் ஜட்ஜஸை பற்றி பேசுகிறது. ஸோ அது மாதிரி ரிட்டையரிங் எல்லாமே சுப்ரீம் கோர்ட் ரிலேட்டடாகவே வரும். இந்த ஒரு செட்டாக அப்படியே வந்து பார்த்துக்கோங்க. Okay, so C A G Comptroller and Auditor General of India அவங்களோட டியூட்டி பவரை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இது ஸ்டேட்ஸ்னு எடுத்தோம் அப்படின்னா பார்ட் சிக்ஸ் வந்து வந்துடும். ஸோ இதில் கவர்னர் பார்த்துக்கணும், அவங்களோட power, so pardoning power, advocate general of the state. Okay, அதே மாதிரி high courts for the state two one four high courts, high court to be the court of ரெக்கார்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே கோர்ட்ஸை பற்றி வரும் பார்த்துக்கங்க. சபார்டினேட் கோர்ட்ஸ்லாம் வரும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் பற்றி பேசுறது. ஸோ இதில் இந்த இதுலேயே வந்து இம்பார்ட்டண்டானது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு தேவையில்லை. ஸோ இந்த பார்ட் சிக்ஸ் வரைக்கும் இவ்வளவும் நான் சொன்னதை பார்த்துக்கங்க. பார்ட் செவன் வேணாம், ஸோ பார்ட் எயிட் வேணாம், பார்ட் நைன் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு ஆர்டிக்கல் இவங்க கொடுத்துருக்க மாதிரியே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எந்தெந்த பார்ட்டு எது எது ஸ்டார்டிங்லேருந்து எந்த ஆர்டிக்கல் எண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டக்குன்னு பார்ட் நைன் ஏ அப்படின்னு சொன்னால் so three two forty three பியிலேருந்து Z G வரைக்கும் சொல்லணும். ஸோ ஜெட் ஜியில் முடிஞ்சிருக்கா, அடுத்து ஜெட் ஹெச்லேருந்து ஜெட் டி வரைக்கும் சொல்லணும் பார்ட் நைன் பினா. ஸோ பார்ட் டென் அப்படின்னா டூ ஃபார்ட்டி த்ரீல முடிஞ்சிருக்கு, அப்போ டூ ஃபார்ட்டி ஃபோர். ஸோ இந்த மாதிரி முதல்ல எல்லா பார்ட்டையுமே வந்து படிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் அவ்வளோதாங்க. இதில் வந்து வேறு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா consolidated fund of India. So வந்து அதை வந்து பார்த்துக்கங்க. Contingency fund of India article பார்த்துக்கோங்க. ஃபினான்ஸ் கமிஷனும் ரைட் டு ப்ராப்பர்ட்டி இங்கே த்ரீ ஹண்ட்ரட் ஏல கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த த்ரீ ஹண்ட்ரட் ஏல கொண்டு வந்ததுக்கான என்ன அமெண்ட்மெண்ட் அது அது வந்து பார்த்துக்கணும் மெயினாக. இந்த ஆர்டிகல்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து மெயினாக வந்து பாருங்கங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதில் இந்த நாலும் வந்து பார்த்துக்கோங்க. வேறு பார்ட் தேர்ட்டீன். ஸோ பார்ட் தேர்ட்டீன்னா அது தேவையில்லைங்க. ஸோ ஓகே, தேவையில்ல. பார்ட் ஃபோர்டீனில் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கான். ஸோ அதனால் இதையும் வந்து பார்த்துக்கங்க. இந்த மூணையுமே கூட நீங்கள் பார்த்துக்கங்க. ஆல் இண்டியா சர்வீஸ் பற்றி பேசுகிறது டுவெல்லு, தேர்ட்டீன் வந்து சாரி ஃபிஃப்டீன் வந்து public service commission for union அந்த ஸ்டேட்ஸு. அதே மாதிரி அவங்களோட ஃபங்க்ஷனு டுவெண்ட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, போதும். ஸோ இது பார்ட் ஃபிஃப்டீன் வந்து பார்த்தோம் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன். ஸோ எலெக்ஷன் கமிஷனை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் நம்ம அங்கேயே பார்த்துருப்போம், பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த twenty four three twenty four மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்ட் சிக்ஸ்டீன் போனீங்கன்னா National Commission for S C and S T three thirty eight A பின்லாம் sub வரும் தெரியுமா, த்ரீ தேர்ட்டி எயிட் பி அந்த மாதிரிலாம். ஸோ அது இது நம்ம வந்து அது பார்த்தோம் அங்கே படிக்கும்போது. ஸோ அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, போதும். அவ்வளோதான், இது மட்டும் போதும். அடுத்து அஃபிஷியல் லாங்குவேஜ் வந்து பார்த்துருக்கணும். ஸோ என்ன ஆர்டிகல்னால் த்ரீ ஃபார்ட்டி த்ரீன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து official language of states three forty five. அப்புறம் லாங்குவேஜ் என்ன யூஸ் பண்ணணும் சுப்ரீம் கோர்ட்லேயும் ஹை கோர்ட்லேயும் சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் சொல்லணும், த்ரீ ஃபார்ட்டி எயிட்டு. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்ட் எயிட்டீனில் வந்து எமர்ஜென்சி மூணும் பார்த்துக்கணும். இந்த எமர்ஜென்சி நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். சரி ஓகே, நீங்கள் வந்து இந்த மூணையும் வந்து பார்த்துக்கோங்க. நேஷ்னல் எமர்ஜென்சி சொல்லுவோம், பிரசிடென்ஸ் ரூல் சொல்லுவோம், ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி சொல்லுவோம். Financial emergency three sixty, state emergency வந்து three fifty six, so national emergency வந்து த்ரீ ஃபிஃப்டி டூ. இது வந்து மெயினு பார்த்துக்கோங்க. அடுத்து அவ்வளோதாங்க, இது போதும். இதுவே வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு போதுமானது. ஓகேவா? இதுவே வந்து போதும். ஓகேங்க. ஸோ இதுதான் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த ஷெடியூல்ஸையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணுங்க. ஸோ இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஷெடியூல், ஃபஸ்ட்டு ஷெடியூல் என்ன, அதை எதை பற்றி பேசுது, ஸோ செகண்ட் ஷெடியூல்னால் என்ன, அதை எதை பற்றி பேசுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லா ஷெடியூலையும் வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஸோ ஷெடியூல் ஃபஸ்ட்டு பாருங்கள், அப்புறம் பார்ட்ஸ் வந்து பாருங்கள். ஸோ பார்ட்ஸில் வந்து எந்த ஆர்டிகல்லேருந்து எந்த ஆர்டிகல் எண்ட் ஆகுது அப்படிங்கிறத வந்து மெயினாக பார்க்கணும். ஸோ அதை பார்த்துட்டு அதில் எந்த ஆர்டிக்கல் அப்படிங்கிறதும் நான் அந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேங்க. ஸோ இவ்வளோ தாங்க ஓவராலாக. இதை மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக எங்கேயாவது ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. ஸோ ஓகேங்க, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். அவ்வளோதாங்க. நான் வந்து ஆக்சுவலாக நேற்றோட முடிச்சிடலாம்னு நினச்சேன். நேற்று நைட்டு வீடியோ போட முடியல. பட் நான் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். இன் மித்த ரெண்டு பிடிஎஃப்ஸும் நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ லிங்க் ட்ரைவ் லிங்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ நான் அதை அப்லோட் பண்ணிட்டேன். அதை சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ இதோட முடிஞ்சுதுங்க. ஒரு சின்ன டாபிக் மட்டும் விட்டுருக்கேன். மெயினாக என்ன அப்படின்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து சேரா சோழ பாண்டியா வந்து நான் பார்க்கல, அதாவது வீடியோ வந்து நான் கொடுக்கல. ஸோ அது மட்டும் மிஸ் ஆகும். உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இல்லை அப்படின்னா அதை விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்துக்கலாம். ஆப்ஷன் வச்சு நீங்கள் கெஸ் பண்ணி போடுற மாதிரி பார்த்துருங்க. ஸோ ஓகேங்க, அவ்வளோதான். நிறைய பேர் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இன்னும் நீங்கள் டெஸ்ட் வாங்கலை அப்படின்னா இப்போ கூட வாங்கி நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் மெயில் அனுப்பியிருக்கிறீங்க. நான் வந்து மெயிலுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து அதுக்கப்புறம் மெயிலை பார்க்கல. ஸோ ஒரு மெயிலை ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். நான் நிறைய பேருக்கு மெயில் அனுப்பியிருப்பேன், இப்போவே வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து முடிஞ்சால் லைவில் வந்து பேசலாம். ஸோ என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், எப்படி எப்படி இருக்கும், ஸோ லாஸ்ட்டாக என்ன பார்க்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். இல்லை வீடியோவை நான் வந்து போட்டுடுறேங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த நோட்ஸும், அதாவது இந்த வீடியோவுக்கு நோட்ஸ் இருக்காது. நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ பாஸ் பண்ணி பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் தனியாக இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் ஃபார் யூபிஎஸ்சின்னு அடித்தாலும் வந்துடும். ஸோ நான் சொன்ன ஆர்டிகல்ஸ் மட்டும் நீங்கள் வந்து படித்தாலே போதுங்க. ஏன்னா இது நம்மளோட நோட்ஸ் ஓன் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் தான் நம்ம வந்து அதில் அப்லோட் பண்ணலாம். ஸோ இது இன்னொருத்தவங்களோடது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக நான் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா இனிமேல் நான் இதெல்லாம் எடுத்தேன் அப்படின்னா டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.